வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தாயகத்தில் உணர்வு பூர்வமாக நினைவு கூறப்படும் கருப்பு ஜூலை கலவரம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்க கோரி புலம்பெயர் தேசங்களில் ஆர்ப்பாட்டம். சகோதரத்துவ தின நிகழ்வை யாழில் நடத்தும் JVP. தமிழர்களின் வரலாற்றை மடைமாற்றும் செயற்பாடு என கண்டனம். யாழில் கத்திக்குத்துக்கு இலக்கானவர் உயிரிழப்பு. தப்பியோடிய இருவரை தேடி விசாரணை. கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம். ஒத்திவைக்கப்பட்ட மின்சார திருத்த சட்டமூல விவாதம். பிரித்தானியாவை சென்றடைந்த நரேந்திர மோடிக்கு அமோக வரவேற்பு. முக்கிய இருதரப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவார் எனவும் தகவல். காசாவில் நிலவும் பெரும் பட்டினி நிலைமை குறித்து உதவி மற்றும் மனித உரிமை தரப்புகள் எச்சரிக்கை. ஹமாசுக்கு ஆதரவான பரப்புரை என இஸ்ரேல் விசனம்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைகுழிகளில் இருந்து மேலும் 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. காப்பு போன்ற வளையம் ஒன்றும் நேற்று அடையாளம் காணப்பட்டுள்ளது.
செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்று 18வது நாளாக முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் கடந்த 3 நாட்களில் 20 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 2 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இறுதியாக நேற்று புதன்கிழமை 2 மனித புதைகுழிகளிலிருந்தும் 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 27 நாட்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் நேற்றுடன் 67 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ. ஆனந்தராசாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணிகளுக்கு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவல், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்கள் பங்களிப்பு வழங்கியிருக்கின்றனர்.
செம்மணி மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகளை ஐநா நிபுணர் குழுவின் மேற்பார்வை செய்ய வலியுறுத்தி வடமராட்சி கரவெட்டி பிரதேச சபை கூட்டத்தில் பிரேரணை ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதுவரை வெளிவந்த தகவல்களின் பிரகாரம் அனைத்து புதைகுழிகளிலும் சர்வதேச கண்காணிப்புடனான அகழ்விற்கு Sri Lanka அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும் எனவும் இந்த பிரேரணையில் கோரப்பட்டுள்ளது.
கரவெட்டி பிரதேச சபையின் ஆளும் கட்சியான தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் கையில் கருப்பு துணியை கட்டிக்கொண்டு சபைக்குள் பிரவேசித்தனர். இதனை அடுத்து கருப்பு ஜூலை மற்றும் செம்மணியில் படுகொலை செய்யப்பட்டவர்கள், கொல்லப்பட்ட மக்களை நினைவு கூர்ந்து மின் விளக்குகளை அணைத்து மெழுகுவர்த்தி ஏற்றி சபை உறுப்பினர்களும் நினைவேந்தினர். தொடர்ந்து செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கோரி நடத்தப்பட்ட போராட்டத்தின் கோரிக்கைகளை வலுப்படுத்தும் விதமாக தவிசாளர் சுரேந்திரனால் முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டன. செம்மணி உள்ளிட்ட மனித புதைகுழி தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான உள்ளீட்டை வழங்கவும் கண்காணிப்பில் ஈடுபடவும் Sri Lanka அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் 46(1) தீர்மானத்திற்கு அமைய இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் தொடர்பில் ஆதாரங்களை சேகரிப்பதற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகத்தில் கீழ் இயங்கும் Sri Lanka பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தங்கு தடையற்ற வசதிகளை அரசாங்கத்தினால் வழங்க வேண்டும். மனித புதைகுழி அகழ்வில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தமது சமூகத்தின் வளங்களை பெற்று அதன் மூலம் சுதந்திரமாக தொழில்நுட்ப உள்ளீட்டை பெற்றுக்கொள்ள Sri Lanka அரசாங்கம் அனுமதிக்குமாறு அழுத்தம் வழங்க வேண்டும். புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தால் கோரப்படும் அனைத்து நிதி கோரிக்கைகளையும் Sri Lanka அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். இலங்கையில் பொறுப்புக்கூறல் விவகாரம் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபைக்கு விடயம் பரப்பப்பட்டு அதனூடாக சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்றை சாத்தியப்படுத்துவதற்கான பணிகளை ஐநா மனித உரிமை ஆணையாளர் எதிர்வரும் ஐநா மனித உரிமை பேரவை கூட்டத்தில் முடக்கிவிட வேண்டும் என முன்மொழிவுகளை தவிசாளர் முன்வைத்தார். இதனை உறுப்பினர் கந்தன் பரஞ்சோதி வழிமொழிய சபை உறுப்பினர்களால் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
தமிழ் மக்களின் வாழ்வியல் வரலாற்றில் மறக்க முடியாத இன அழிப்புகளில் ஒன்றான கருப்பு ஜூலையை நினைவு கூறும் நிகழ்வு திருகோணமலையில் இடம்பெற்றது. திருகோணமலை கடற்கரையில் உள்ள வெளிக்கடை தியாகிகள் அரங்கில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் திருகோணமலை நண்பர்கள் வட்டம் ஏற்பாடு செய்திருந்தது.
கருப்பு ஜூலை கலவரத்தில் உயிரிழந்தவர்களுக்காக ஈகை சுடர் ஏற்றப்பட்டு உணர்வு பூர்வமாக நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. 1983களில் தமிழர்களுடைய வாழ்வியலை ஜூலை கலவரம் அளித்ததாகவும் அலங்கோலமாக்கியதாகவும் நிகழ்வில் பங்கேற்றவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். உடைமைகளையும் உயிர்களையும் இழந்து புலம்பெயர்ந்து தேசங்களுக்கு அதிகமான தமிழர்கள் இடம்பெயர்ந்து சென்ற நாளை இன்னுமொரு யுகத்துக்கும் சந்ததிக்கும் நினைவுபடுத்தி கடத்திச் செல்லும் வகையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஜூலை 23ஆம் தேதி தமிழர்களுக்கான ஒரு கரிநாள் ஆகவும் தமிழர்களுடைய வாழ்வில் இனப்படுகொலையின் ஆரம்ப நாளாகவும் பார்க்கப்படுவதாக அவர்கள் கோரினார். ஜூலை 23ஆம் தேதி ஆரம்பித்து பல நாட்கள் தொடர்ந்த கலவரம் தமிழர்களின் பண்பாட்டியலையும் வாழ்வியலையும் கூறு போட்டதை திருகோணமலை நண்பர் வட்டாரம் சார்பாக நினைவு கூறுவதாகவும் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர்.
இலங்கை முழுவதும் தமிழர்களுக்கு எதிராக இனக்கலவரம் கட்டவிழ்த்து விடப்பட்டதை குறிக்கும் ஜூலை படுகொலையின் 42வது நினைவு நாளை முன்னிட்டு லண்டனில் நீதி கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. தமிழ் இளையோர் அமைப்பு மற்றும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் லண்டனில் உள்ள நாடாளுமன்ற சதுக்கத்தில் நேற்று மாலை இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளனர்.
இலங்கையில் 42 ஆண்டுகளுக்கு முன்பு நடத்தப்பட்ட ஜூலை படுகொலைக்கும் தமிழ் மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலைக்கும் நீதி கோரி ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோஷங்கள் எழுப்பியுள்ளனர். தமிழ் இன அழிப்பின் நிழற்படங்கள் காட்சிப்படுத்தலும் இதன்போது இடம்பெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் புலம்பெயர் தமிழ் செயற்பாட்டாளர்கள் பெருமளவில் கலந்து கொண்டிருந்தனர்.
இதேவேளை கருப்பு ஜூலை கலவரத்திற்கு நீதி கோரி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் செம்மணி புதைகுழியை அடையாளப்படுத்தும் பதாதைகளையும் தாங்கியிருந்ததுடன் அதற்கான நீதியும் வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர்.
Traduire ou je parle? D'accord. Bonjour. Tout d'abord, je suis très honorée d'avoir été invitée par l'Association des jeunes étudiants tamouls à venir <coughs> commémorer cette date avec vous, une date qui est tellement importante. Effectivement, le 23 juillet 1983, il y a maintenant 42 ans, commençait après ce pogrom qui a fait, comme on le dit, au moins 3000 morts, eh bien, commençait une période très noire pour la communauté tamoule du Sri Lanka. Et pendant des siècles.
கருப்பு ஜூலை துன்பியல் வரலாற்றை தமிழ் மக்கள் நினைவு கூறும் நிலையில் அதனை மடைமாற்றும் வகையில் ஜேவிபியின் சோசலிச இளைஞர் சங்கத்தினர் ஏற்பாடு செய்துள்ள சகோதரத்துவ தின நிகழ்வுகள் இன்று இடம்பெறுகின்றன. இந்த நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக யாழ் தேவி தொடருந்தில் பலர் நேற்று யாழ்ப்பாணத்தை சென்றடைந்துள்ளனர்.
கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து நேற்று காலை பயணத்தை ஆரம்பித்த குழுவினர் மதியமளவில் யாழ்ப்பாணத்தை சென்றடைந்துள்ளனர். இந்த பயணத்தில் குருநாகல் மற்றும் அனுராதபுரம் தொடருந்து நிலையங்களில் நிகழ்வுகளும் இடம்பெற்றதுடன் வவுனியாவில் இளைஞர்கள் விவகார விளையாட்டுத்துறை அமைச்சர் எரங்க குணசேகர இந்த தொடருந்தை வரவேற்றார். இதன்போது யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், வவுனியா மாநகர சபை உறுப்பினர்களான விஜயகுமார், சங்கர், லக்ஷனா ஆகியோரும் வவுனியா இளைஞர் கழக உறுப்பினர்களும் தெற்கிலிருந்து சென்ற இளைஞர்கள் யுவதிகளுடன் கலந்துரையாடியிருந்தனர். தொடர்ந்து யாழ்ப்பாணத்தை சென்றடைந்தவர்கள் யாழ்ப்பாண தொடருந்து நிலைய நூலகத்திற்கு ஒரு தொகுதி நூல்களை அன்பளிப்பு செய்தனர். இந்த குழுவுடன் ஸ்ரீலங்காவின் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், இளைஞர் விவகார அமைச்சர் எரங்க குணசேகர, நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உள்ளிட்டோரும் இணைந்திருந்தனர். இந்த வருகையின் நினைவாக மரக்கன்றும் நாட்டி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண தொடருந்து நிலையத்தில் இருந்து ரிம்மர் மண்டபம் நோக்கி அவர்கள் நடைப்பயணமாக சென்றதுடன் அங்கு கலாச்சார நிகழ்வுகள் இடம்பெற்றன.
இந்த குழுவினர் இழுவை தீவுக்கு பயணிக்கவும் திட்டமிட்டுள்ளதுடன் அங்கு 200 பனங்கன்று நடுகை செய்யப்பட உள்ளது. இழுவை தீவு பாடசாலைகளுக்கான அபிவிருத்தி நடவடிக்கைகள், தீவின் இளைஞர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வும் இடம்பெற உள்ளன.
முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து Sri Lanka நாடாளுமன்றத்தில் இன்று ஒத்திவைப்பு விவாதம் நடைபெறவுள்ளது. நாடாளுமன்ற அமர்வு இன்று காலை 9:30 மணியளவில் ஆரம்பமான நிலையில் கல்வி சீர்திருத்த விவாதம் மாலை 5:30 மணி வரை நடைபெறும் என நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இன்று விவாதிக்கப்பட இருந்த Sri Lanka மின்சார திருத்தச் சட்டம் மூலம் திட்டமிட்டவாறு விவாதிக்கப்படாது என்பதுடன் எதிர்கால திகதி ஒன்றில் இதனை விவாதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வார ஆரம்பத்தில் கூடிய Sri Lanka நாடாளுமன்ற அலுவல்கள் குழுவால் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மதுபான சாலைக்கு அருகில் குடும்பஸ்தர் மீது கத்திக்குத்து தாக்குதலை நடத்திய சந்தேக நபர் இருவர் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர்.
யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் உள்ள மதுபான சாலைக்கு அருகில் நேற்றைய தினம் புதன்கிழமை மாலை கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் சுதுமலை பகுதியைச் சேர்ந்த நேசராயன் சர்வேந்திரன் என்ற 51 வயதான நபர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் இந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை தரப்பு தகவல்கள் குறிப்பிடுகின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் அரசுமுறை பயணமாக பிரித்தானியாவிற்கு விஜயம் செய்துள்ளதுடன் லண்டன் விமான நிலையத்திலிருந்து அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்திய மற்றும் பிரித்தானியாவுக்கு இடையிலான இருதரப்பு உறவில் திருப்புமுனையாக இன்று சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவுள்ளது.
இந்திய பிரதமராக நான்காவது தடவையாக பிரித்தானியா சென்றுள்ள நரேந்திர மோடி பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மரை சந்தித்து பேச்சு நடத்தவுள்ளார். தொடர்ந்து மன்னர் மூன்றாம் சார்லஸையும் சந்திக்கும் நரேந்திர மோடிக்கும் பிரித்தானிய பிரதமர் சர் கெய்ர் ஸ்டார்மரின் வீட்டில் விருந்தளிக்கப்படவுள்ளது. இந்தியா மற்றும் பிரித்தானியாவிற்கு இடையில் நீண்ட காலம் எதிர்பார்க்கப்பட்ட சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தில் இரு நாட்டு பிரதமர்களும் கைச்சாத்திடுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தம் ஒரு மைல் சாதனை எனவும் பிரித்தானியாவிற்கு கிடைத்த வெற்றி எனவும் சர் கெய்ர் ஸ்டார்மர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தமது பயணமானது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார கூட்டாண்மையை முன்னேற்றுவதில் நீண்ட தூரம் பயணிக்க உதவும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கான செழிப்பு, வளர்ச்சி மற்றும் வேலை வாய்ப்பு உருவாக்கத்தை அதிகரிப்பதில் கவனம் செலுத்தப்படும் எனவும் உலகளாவிய முன்னேற்றத்திற்கு வலுவான இந்தியா பிரித்தானிய நட்பு அவசியம் எனவும் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.
காசாவில் பெரும்பாலான மக்கள் பட்டினி நிலைமையை எதிர்கொண்டுள்ளதாக 100க்கும் மேற்பட்ட சர்வதேச உதவி அமைப்புகளும் மனித உரிமை குழுக்களும் எச்சரித்துள்ளன. இந்த விடயத்தில் உலகளாவிய நாடுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
எல்லைகளற்ற மருத்துவர்கள் அமைப்பு, சேவ் the children அமைப்பு மற்றும் ஒஸ்ஃபாம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட அமைப்புகள் இணைந்து கூட்டு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளன. படிப்படியாக தமது ஊழியர்கள் பலத்தை இழந்து வருவதாகவும் பிரதேசத்திற்குள் அனைத்து பொருட்களின் நுழைவையும் இஸ்ரேல் கட்டுப்படுத்துவதாகவும் இந்த கூட்டறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் போசாக்கு குறைபாட்டின் விளைவாக மேலும் 10 பாலஸ்தீனியர்கள் மரணித்துள்ளதாக காசாவில் உள்ள ஹமாஸ் நடத்தும் சுகாதார அமைச்சகம் தெரிவித்த நிலையில் அவர்களின் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் போசாக்கு குறைபாடு காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 43ஆக உயர்வடைந்துள்ளதாகவும் அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. எனினும் மனிதாபிமான உதவி அமைப்புகள் மற்றும் மனித உரிமை குழுக்களின் கூட்டறிக்கையை நிராகரித்துள்ள இஸ்ரேல் இது ஹமாஸின் பரப்புரைக்கு சேவை செய்யும் வகையில் உள்ளதாக சாடியுள்ளது. உணவு பற்றாக்குறையால் கடுமையாக சோர்வடைந்த நிலையில் உள்ளவர்கள் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனையவர்கள் வீதியில் சரிந்து வீழ்ந்து கிடப்பதாகவும் ஐநாவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் தாயகத்தில் உணர்வு பூர்வமாக நினைவு கூறப்படும் கருப்பு ஜூலை கலவரம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்க கோரி புலம்பெயர் தேசங்களில் ஆர்ப்பாட்டம். சகோதரத்துவ தின நிகழ்வை யாழில் நடத்தும் JVP. தமிழர்களின் வரலாற்றை மடைமாற்றும் செயற்பாடு என கண்டனம். யாழில் கத்திக்குத்துக்கு இலக்கானவர் உயிரிழப்பு. தப்பியோடிய இருவரை தேடி விசாரணை. கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம். ஒத்திவைக்கப்பட்ட மின்சார திருத்த சட்டமூல விவாதம். பிரித்தானியாவை சென்றடைந்த நரேந்திர மோடிக்கு அமோக வரவேற்பு. முக்கிய இருதரப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவார் எனவும் தகவல். காசாவில் நிலவும் பெரும் பட்டினி நிலைமை குறித்து உதவி மற்றும் மனித உரிமை தரப்புகள் எச்சரிக்கை. ஹமாசுக்கு ஆதரவான பரப்புரை என இஸ்ரேல் விசனம்.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.